வணக்கம். வாங்க வாங்க, நம்ம இந்த கடைக்குள்ளே போகலாம். இங்கே அற்புதமான, என்ன சொல்கிறது, ஹாப்பி பர்த்டேக்கு gift பண்ணுற மாதிரி கலைப்பொருள்கள் நிறைய இருக்குது. அருமையாக இருக்குல்ல? பாருங்கள், ஹாப்பி பர்த்டே. அவன் மியூசிக் ஒன்று போடுறான். இது காப்பி ரைட்டாக இருந்தால் அப்போ தான் வீட்டில் போய் மியூட் பண்ணிவிட்டு அப்புறம் வேறு இப்போ தான் ஏதாவது பாடி. ஊஞ்சல் பார்த்தீங்களா? அருமையாக இருக்குல்ல? ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். அற்புதமான ஒரு கலை. இங்கே ஒரு ஊஞ்சல். ஊஞ்சல் என்ன வச்சுருக்காங்க? ட்ரம்பட் இருக்கு. அலாரம் பண்ணுது, அலாரம் அடிக்குது. பொன்னூஞ்சல் ஆடுகவே ஆடுக ஐயா ஆடுகவே, அற்புதமான மாலைகளும் பொன்னூஞ்சல் ஆடுகவே ஆடுக ஆடுக ஆடுகவே, அற்புதமான அழகான. இந்த மியூசிக் நிச்சயம் காப்பிரைட் கேட்பான் கேட்பான். காஃபி ஃபில்டர் இருக்கா? வறுமை இல்லை.
Şey var burada bir tane mesela 150 metrelik var. O da 40 dolar falan. Evet, 44 santim bir tane.
மலை.
O da 150 metre.
What's that?
Tamam, söyleyeyim.
I can go. Right. No, okay. Right.
Kebab, you need the foil or the kebab bags?
Foil.
You need the foil? Just on this row at the back.
But one box.
One box of the foil. They come six rolls in that.
Yeah.
What size?
Bhairavar போகிறாருல்ல. Music அடிக்குது. ஆறு வந்தாலும் போனாலும் மியூசிக் ப்ளே பண்ணுதுல்ல. உச்சி வெயில், 2 மணி. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்ல வின்டர் சீசனில் நல்ல பயங்கர வெயிலாக இருக்குல்ல.
கார் பாருங்க, மேலே ஏற்றிட்டாங்க காரை. எப்படி க்ளீனிங் நடக்குது இல்லை? காரை கொண்டு வந்து விட்டால் ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல புதுசாக ரொட்டேட்டட் டயரெல்லாம் போட்டு மாற்றி நீட்டாக பண்ணி கொடுத்தோம். காக்கா கத்துறாங்க. காக்கா என்று காக்கையின் குரலும் குருவியின் குரலும் அற்புதமான அழகான ஆனந்தமான ஐஸ்வர்யமான அழகு இல்லை? காக்காவும் கத்துது. இந்த டயரை பார்த்தோன்னே எனக்கு, இந்த டயர் பார்த்தோன்னே யார் ஞாபகம் தெரியுமா வருது? நாங்கள் திருச்சியில் இருந்தோம், டயர் வியாபாரம் பண்ணினாங்க. நல்ல லாபம் வந்தால் போய் ஐஸ்கிரீம், பேப்பர் தோசை 9 டிக்கெட்டுக்கு மலைக்கோட்டை பிள்ளையார் வாசலில் அருமையாக, ஆமாம், ஒரு கடையில் வேலையும் பார்த்துட்டு சைட் பிஸ்னஸாக டயர் வியாபாரம் பண்ணாங்க. அப்புறம் எங்கள் ஐயா வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். இவன் நல்லா சம்பாதிக்கிறேன், இவனை பவானி கூட்டிகிட்டு போவோன்னு எங்கள் ஐயா கூட்டிகிட்டு போயிட்டார். அதுதான் அப்பத்தாவோட வாழ்க்கை பவானியில். அற்புதமான டயர்ஸ் இல்லை, அருமை. அந்த டயரை பார்க்கையில அப்பத்தாவுக்கு பழைய நினைவுகள்லாம் வருது. டயரோட பின்னாடி பெரிய ஃபியூச்சர் இருக்குது. அப்பத்தா திருச்சியில் பிறந்தது, திருச்சி ஃப்ளமினாஸில் படித்தது. திருச்சி வாழ்க்கை வந்து அருமையான வாழ்க்கை.